வணக்கம் சுவிஸ் நியூஸ் செவன் செய்திகள் செய்தி தொகுப்பு கிரார் காலம் பதில் சொல்லும் அப்போது இளஞ்சலியில் யார் என்று தெரியும் என்று முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செலியன் தெரிவித்தார் நேற்று சுவிஸ் நகரில் நடைபெற்ற சேவி நலன் பாராட்டு விழாவில் கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்தார் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில் இந்த விழாக்கள் ஒரு வகையில் சந்தோஷம் மறுபுறத்தில் சில சில வேதனைகளாகவும் இருக்கின்றது காலம் பதில் சொல்லும் காலம் பதில் சொல்லும் அப்பொழுது மீண்டும் இளஞ்சல் என் யார் என்பதும் தெரியும் இங்கே வந்திருக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறுவதுடன் நீதிபதி இளஞ்செழியன் வேலனை மண்ணுக்கு மட்டும் சொந்தமல்ல எமது அனைத்து உறவுகளுக்கும் சொந்தம் என கூறி இங்கே வந்திருக்கின்ற அனைத்து மனித உள்ளங்களுக்கும் சிறப்புரையாற்ற வந்த பெரியோர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் நீதியின் குரல் இது மக்களின் குரல் உரிமை குரல் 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 அப்படிப்பட்ட குரலில் உங்கள் முன்னிலையில் சுவிஸ் நாட்டின் தலைநகரில் நீங்கள் நடத்துகின்ற பாராட்டு விழாவில் கலந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன் நீதிமன்றத்தில் இருபத்தி எட்டு ஆண்டுகள் நீதிபதியாக எனது கடமை உருண்டோடியது தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஜால்மன் சூரிய கத நடவடிக்கையின் போது செம்மணி புதைகுளி கிருஷ்ணாந்தி என புதைகுலிகள் தோன்றுமாறு அழைக்கப்பட்ட போது எட்டு நீதிபதிகள் வழக்கை விசாரணை செய்ய மறுத்த ஒன்பதாவது நீதிபதியாக களத்தில் இறங்கியவன் தான் நான் குமார் பொன்னம்பல மையாவை சந்தித்தேன் ஆபத்தான வழக்கு உயிருக்கு அச்சுறுத்தலான வழக்கு அச்சமின்றி தீர்ப்பு வழங்குவாயா என கேட்டார் நான் சொன்னேன் என் முன் என்ன நடக்கின்றதோ அந்த நிமிடம் வருவது எனது உத்தரவு அதற்காக யாரிடமும் ஆலோசனையும் பெற மாட்டேன் எனக்கு எது சரியோ அதை செய்வேன் என்று அவர் உடனடியாக புறப்படுமாறு கோரினார் நீதிபதிகளுக்கு அச்சுறுத்தல்கள் என கூறப்பட்டது எனக்கும் அச்சுறுத்தல் வரும் என அரசு நம்பியது பாதுகாப்பாக வைத்தார்கள் மண்ணில் நீ இறங்கும் வரையும் தவிர வேறவருடனும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளக் கூடாது எனக்கு படிப்புரைகள் படிப்புரைகள் பிறப்பிக்கப்பட்டன ரத்மானில் இருந்து பலாலை நோக்கி விமானத்தில் சென்றேன் அங்கே குடைசூழ பாதுகாப்பு வழங்குமாறு அமெரிக்க அம்பேசடர் அந்த காலத்தில் இருந்த ஜனாதிபதி சந்திரிகாவுடன் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டன மூன்று கோணங்களில் வாகன அணி சென்றது ஒரு அணி பலாலி வீதி ஊடாக அனைத்து அணி கே கே எஸ் வீதி ஊடாக மற்ற அணி பரிசுத்துறை வீதி ஊடாக ஒருவருக்கும் தெரியாது நான் எந்த அணியில் கொண்டு செல்லப்படுகிறேன் என நேரடியாக நீதிமன்றம் சென்றேன் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்ட அரை மணி நேரத்தில் செம்மணி புதைகுழி நோக்கி சென்றேன் அங்கே வழக்கு விசாரணைகள் நடைபெற்றன புதைகுழிகள் தோண்டப்பட்டன அதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள் அமெரிக்க அம்பாசடர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டார் ராஜாங்க திணைக்களம் உங்களை அணைக்கின்றது உடனடியாக அமெரிக்கா புறப்படுங்கள் என்றார் அதற்கு முன்னர் புதைகுழி தோண்டுவதற்கு முன்னர் அவர் எனக்கு கூறினார் உமது மனைவி பிள்ளையினுடைய உமது மனைவியினுடைய கடவுச்சீட்டை எடுத்து வைத்திருங்கள் என்றார் நான் ஏனென்று கேட்டேன் எந்த கோடத்தில் அச்சுறுத்தல் வந்தாலும் அடுத்த நிமிடம் உங்களை அமெரிக்கா கொண்டு செல்வேன் என்றார் நான் தேவையில்லை என்றேன் அச்சமயம் எனக்கு கடவுச்சீட்டும் இல்லை புதைகொடிகள் தோண்டப்பட்டு எனது கடமையை முற்று பெற்றதன் பின்னர் அவர் கூறிய வார்த்தையின் அடிப்படையில் என்னை அழைத்தது அங்கே எனது ஒரு மாச அரச விருந்தினராக அழைக்கப்பட்டு கௌரவ உரிமை பிரஜா உரிமை ஒரு நாள் மேயர் எனக்கு பட்டங்கள் சூட்டி கௌரவித்தார்கள் அது ஒரு கதை மன்னாரில் மடுதேவா தேவாலயம் குண்டு தாக்குதலுக்கு இலக்காகிவிட்டது என முப்பத்தி அஞ்சு மணியளவில் எனது தொலைபேசி அலறியது அடுத்த காலம் சென்ற ஆண்டகை ராயப்பு ஜோசப் அவர்கள் கூறினார் முப்பத்தி ஐந்து உடல்கள் சிதறிக் கிடக்கின்றன முப்பத்தஞ்சு பேர் காயத்துடன் பவுனியா ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள் உடனடியாக விசாரணைக்கு ஒத்துழைக்குமாறு கோரினார் மறுநாள் காலை உச்சக்கட்ட போர் மடு தேவாலய பகுதியில் நடந்து கொண்டிருக்கின்றது ஆயரையும் கூட்டி சென்று முப்பத்தைந்து உடல்களையும் எடுத்து வந்து அந்த உறவினர்களிடம் ஒப்படைத்து விசாரணையை நடத்தி அந்த வழக்கை முடித்து வைத்தேன் அதன் பின்னர் யாழ்ப்பாணத்திலிருந்து பறந்து வந்து கொண்டிருந்த லாயனியார் விமானம் குன்னு தாக்குதலுக்கு கிழக்காகியது ஐம்பத்தி ஏழு பேர் மாண்டு போனார்கள் ஆயர் கூறினார் அங்கே அவர்கள் அணிந்திருந்த நகைகள் சொத்துக்கள் உடைமைகள் என்பதை கொண்டு வந்து தர முடியும் என்றார் புலிகள் கட்டுப்பாட்டு பிரதேசத்தில் விமானம் விழுந்தபடியால் அனைத்து உடைமைகளும் மன்னார் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தப்பட்டது நான் ஏன் அதை கூறுகிறேன் என்றால் அந்த நிமிடம் ஒரு மனித உரிமையின் காவலனாக மனங்களுக்கு அப்பாற்பட்டு மனித நேயவாதியாக வாழ்ந்தவர்தான் காலம் சென்ற ஆண்டகை ராயப்பு ஜோசப் அவர்கள் அவர் எனக்கு பக்கவலமாக இருந்தார் மன்னார் நீதிமன்றத்தில் வழக்குகள் விசாரிக்கப்பட்டு கொண்டிருந்த சமயம் மண் கதறுகிறது ஆயுதம் அனைவரின் கைகளிலும் ஆயுதம் எனது பயணம் வந்து கொண்டிருந்த போது மன்னாரில் இருந்து இந்திய சுதந்திர தினத்தன்று ஆகஸ்ட் பதினைஞ்சாம் தேதி ஆம் ஆண்டு பவுனியா நோக்கி புறப்பட்டேன் எனது வாகனத்துக்கு முன்னுக்கு நம்ப பிளேட் இல்லாத ஒரு வாகனம் துப்பாக்கிகளுடன் சிவில் உடையில் தலையில் அனைத்தும் போடப்பட்ட வகையில் வாகனம் சென்றது அந்த வாகனத்தை முந்தி நான் செல்ல முயற்சிக்கும் போது எனக்கு முந்தி செல்லுவதற்கு அனுமதி அவர்கள் கொடுக்கவில்லை உடனடியாக போலீஸ் தலைமையில அலுவலக பொறுப்பதிகாரிக்கு கூறினேன் புதிய நீதிபதி வந்து கொண்டிருக்கின்றார் வாகனத்துக்கு வாகனம் ஒன்று இல்லை உடனடியாக சுத்தி வளைக்கும்படி சுத்தி வளைக்கப்பட்டது அவர்கள் அனைவரையும் கைது செய்து துப்பாக்கிகளுக்கு லைசன்ஸை காட்டுமாறு கோரினேன் அரச வழங்கி ஆயுதம் என்றார்கள் அது எனக்கு தெரியாது லைசென்ஸ் எனக்கு வேண்டும் அவர்களிடம் இல்லை அனைவரின் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டார்கள் அதன் பின்னர்தான் நான் பதவியேற்றேன் ஏகனை கூடுகிறேன் என்றால் வவுனியாமன் அச்சமயம் ஆயுதங்களால் மிகவும் நெருக்கடியை சந்தித்த காலம் அதே நேரம் ஓமந்தை கட்டுப்பாட்டு பிரதேசம் கட்டுப்பாடில்லா பிரதேசம் என பிரிக்கப்பட்டு அங்கே எல்லை பிரிக்கப்பட்டுள்ளது மற்ற பக்கத்தில் விடுதலை புலிகளின் காவலர்கள் ஓமந்தை பக்கத்தில் ராணுவ காவலர்கள் முன்னூறு ஏர் தூரம் ஒருவருக்கும் சொந்தமில்லாத பிரதேசம் சுவிட்சர்லாந்து தலைமையிடமாக கொண்ட சர்வதேச செங்கில் சங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தது காலை எட்டு மணிக்கு பெரியர் திறப்பார்கள் இருபத்தி ஐயாயிரம் மக்கள் வவுனியா நோக்கி வருவார்கள் பெரியர் திறப்பார்கள் பத்தாயிரம் சிங்கள மக்கள் வவுனியா நோக்கி வருவார்கள் மன்னார் பெரியர் திறப்பார்கள் அங்கிருந்து பத்தாயிரம் மக்கள் நகரை நோக்கி வருவார்கள் அனுராதபுர பெரிய திறப்பார்கள் மதவாச்சியில் இருந்து பத்தாயிரம் மக்கள் வருவார்கள் நீங்கள் நம்ப மாட்டீர்கள் பத்து மணியிலிருந்து இரண்டு மணி வரையும் மௌர்யா நகரம் ஒரு லட்சம் மக்களால் பொருட்கள் வாங்குவதற்காக ஓடித் தெரிவார்கள் ஆனால் இரண்டு மணிக்கு அனைவரும் திரும்ப வேண்டும் மிக விரைவாக திரும்ப வேண்டும் க்ளோஸ் பண்ணுவாங்க அந்த நேரங்களில் கைது நடவடிக்கைகள் காணாமல் போகின்ற நடவடிக்கைகள் முறைப்பாடுகள் என பல சம்பவங்கள் நடந்துள்ளன அப்படி உச்சக்கட்ட போர் முனையாக வவுனியா நகரம் இருந்தது ஆனால் மக்கள் இடம் பெறவில்லை நீதிமன்றத்தில் நம்பிக்கை வைத்தார்கள் ஒருவரும் இடம்பெயரவில்லை நடப்பது நடக்கட்டும் குண்டுகள் வெடிக்கட்டும் கைதுகள் நடக்கும் நீதி கிடைக்கும் அங்கே அனைவரும் இருந்தார்கள் யால் நகரம் இடம்பெயர்ந்தது நகர சில பகுதிகள் இடம்பெயர்ந்தன ஆனால் வவுனியா நகரம் இடம்பெயரவே இல்லை நான் கூறுகிறேன் என்றால் யுத்த களத்தில் ஒரு நீதிமன்றத்தை நடத்துவது என்பது சாதாரண விடியவும் அல்ல அங்கே நடக்கின்ற செயற்பாடுகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு சாதாரண விடயமும் அல்ல எனது பிள்ளையை கொலை செய்வேன் என்றார்கள் மனைவியையும் பிள்ளைகளையும் எனது தாய் தந்தையிடம் கொழும்பில் கொன்று போய் ஒப்படைத்தேன் நான் தனிக்காட்டு ராஜாவாகத்தான் இருக்க வேண்டும் கடமையை புரிய வேண்டும் என்றால் அச்சமில்லாத தீர்ப்பு எழுத வேண்டும் என்றால் இந்த அயோக்கிய தினங்களை குறைக்க வேண்டும் என்றால் தனிக்காட்டு ராஜாக இருக்க வேண்டும் எவன் எனது குழந்தையை கொல்லுவேன் என்றானோ நான் அந்த வழக்குக்கு நீதிபதியாக செயற்பட முடியாத சூழ்நிலை ஏனெனில் நீதிமன்றம் என்பது சொந்தக்காரருடைய வழக்கை உறவினருடைய வழக்கை விசாரணை செய்ய முடியாது அப்படிப்பட்ட அச்சுறுத்தல் எனது குழந்தைகளுக்கு மனைவிக்கு வந்தது நான் செம்மணி புதைகுடியில் நிற்கும் போது ராணுவத்தினரை கைது செய்யும் உத்தரவை பிறப்பித்தேன் எட்டு ராணுவ அதிகாரிகளை இருபத்தி நாலு மணி நேரத்தில் கைது செய்யுமாறு உத்தரவு பிறப்பித்தேன் எனது மூத்த குழந்தை பிறக்கும் நிலையில் இருந்தது ஓட்ட பேக்க உடைச்சு போட்டாங்க எனக்கு தொலைபேசி அழைப்புதல் வந்தது டாக்டர் சொன்னார் நீங்கள் வந்து கையொப்பம் போட்டால் தான் ஆபரேஷன் செய்வீர் என்றார் எனது மனைவி கதைத்துக் கொண்டிருக்கின்றார் எனது அப்பா அம்மா கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் கையொப்பத்தை வேண்டி இல்லை சார் உங்களை பற்றி ஒரு மாதிரி சொல்றாங்க நீங்க வந்து கையொப்பத்த போடுங்க நான் வரும்போது உங்களுக்கு தெரியாது இரவு பன்னிரண்டு மணி சரக்கு விமானம் கொழும்பில் இருந்து மீன் மரக்கறி அவற்றை ஏற்றி வரும் விமானம் இரவு பன்னிரண்டு மணிக்கு யுத்தத்தில் காய இறந்து போன ராணுவத்தினரை ஏற்றி செல்ல வேண்டும் நான் பலாலி ராணுவ தலைமை பிரிகேடியருக்கு தொலைபேசி எடுத்து இன்று கடைசி விமானம் எத்தனை மணிக்கு கொழும்பு நோக்கி புறப்படுது என்று அவர் சொன்னார் இரவு பன்னிரண்டு மணிக்கு அது சரக்கு விமானம் ஏன் சார் என்று கேட்டார் பிரசவ பிரச்சனையொன்று உண்டு நான் கட்டாயம் செல்ல வேண்டும் என்றேன் அது சடல உடல்களை ராணுவ சடலங்களை ராணுவ உடல்களை ஏற்றி செல்லும் விமானம் அதில் நீங்கள் செல்லுவது சரியில்லை சார் என்றார் எத்தனை பேர் கொண்டு போறாங்க இருபத்தி ஒன்றாக என்னையும் போட்டு எந்தி செல்லுங்கள் என்று சரக்கு விமானம் அந்த தரை முட்டியது கொழும்பில் நடந்தது பிள்ளை பிறந்தால் அந்த பிள்ளைக்கு நான் வைத்த பெயர் ஆபி மேன்யூ தந்தை அச்சுனன் போர் முனையில் நிற்கும் போது கிருஷ்ண பரமாத்மா சுபத்ரையின் போது சொன்ன கதையின் போது வந்த கரையே நானும் அங்கே புதைகுழி தோண்டிக் கொண்டிருக்கின்றேன் ஒரு சமூக அவலம் அங்கே அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது நீதி தேவைப்படுகின்றது அச்சமயம் பிறந்த குழந்தைக்கு நான் மகாபாரதத்தின் அபிமன்யு என பேரிட்டு ஏன் அதை கூறுகிறேன் என்றால் தர்மம் நிலைக்க வேண்டும் என்று மகாபாரதத்தில் போராடினார்கள் அது மண்ணை மீட்டது பாரத போர் பெண்ணை மீட்டது ராமாயணம் மண்ணை மீட்டது பாரத போர் பெண்ணை மீட்டது ராமாயணம் ஆனால் மண்ணில் மண்ணும் பெண்ணும் சீரழிக்கப்பட்ட போது நீதி வழங்க வேண்டிய சூழ்நிலையில் நான் இருந்தேன் அந்த வகையில் மாவட்டம் ஒன்பது ஆண்டுகள் ஒரு நீதிபதிக்கு மூன்று ஆண்டுகளில் இடமாற்றம் தொடர்ச்சியாக ஒன்பது ஆண்டுகள் நான் கடமை புரிந்தேன் இடமாற்றம் நான் கோரவும் இல்லை அவங்கள் தரவும் இல்லை போர் முனை இறுதி போர் முனை நெருங்கிக் கொண்டிருக்கும் போது திருவோணமலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டேன் நான் நேசிக்கும் மாவட்டம் திருமலை ஏனெனில் ஜால் மண் எவரின் காப்பாற்றிக் கொள்வார்கள் கிழக்கு மண் காப்பாற்றப்பட வேண்டிய மண் அது மட்டக்களப்பாக இருந்தால் என்ன கல்முனியாக இருந்தால் என்ன திருமலையாக இருந்தால் என்ன சகோதரர் இருக்கிறார் கல்லார் சதீஷ் ஒரு நாள் கூட முகம் பார்த்து கதைத்ததில்லை ஆனால் அவருடைய எழுத்தாக்கங்கள் என்னை பிடிக்கும் அதில் மிக முக்கியமானது அவர் கல்லாரை சேர்ந்தவர் அதனால் மிகவும் நெருக்கமாக பிடிக்கும் சகோதரர் தமிழரசு கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவர் அவர் அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்படுபவர் அதனால் அவருடைய ஊரை நான் சொல்ல விரும்பவில்லை கிழக்கில் மணி மகுடங்கள் என்னுடைய விழாவுக்கு இந்த ஏற்பாட்டாளருக்கு நான் முதற்கண் நன்றி சொல்லுவேன் வடக்கு கிழக்கு அனைவரையும் அழைத்து பெருமையை தந்ததற்கு நான் தெரிவிக்கின்றேன் மட்டக்களப்பு மாவட்டம் கல்லாறு அம்பாறை மாவட்டம் திருமலை மாவட்டம் தற்சமயம் இறுதியாக பேசினார் திருமலை சந்தோஷமாக இருந்தது நீதிமன்றத்துக்கு பக்கத்து வீடு என்றார் நல்ல காலம் அவர் என்னை சந்திக்கவில்லை இலங்கையின் உச்சக்கட்ட இராணுவ நடவடிக்கைகளில் முதலாவது சூரிய கதிர் மாவட்டம் நான் அதன் பின்னர் நீதிபதியாக அங்கு சென்றேன் இரண்டாவது ஆப்பரேஷன் எடிபல மன்னார் மாவட்டம் மன்னார் நீதிபதியாக சென்றேன் மூன்றாவது ஆப்ரேஷன் ஜேசுப்ரு பவுனியா நீதிபதியாக சென்றேன் யுத்த நிறுத்தம் பவுனியா கச்சேரியில் கையொப்பமிடப்பட்டது பவுனியா நீதிபதியாக இருந்தேன் இறுதி போர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கியது பவுனியா நீதிபதியாக இருந்தேன் முடிவடையும் போது இருக்கவே இல்லை இருக்கவே இல்லை அல்ல இருக்க விரும்பவில்லை ஏனெனில் அவ்வளவு உச்சக்கட்ட யுத்தம் அங்கே நடந்தது ஆனால் அங்கே இறுதி யுத்தம் நடக்கின்றது காயமடைந்தவர்களை கப்பலில் ஏற்றி ஸ்ரீலங்கா சர்வதேச சர்வதேச செஞ்சுழைச் சங்கம் திருமலை நோக்கித்தான் கொண்டு வந்தார்கள் அங்கும் ஆஸ்பத்திரி முற்று முழுதாக காயமடைந்த அனைவரும் அனுமதிக்கப்பட்ட சூழ்நிலையில் எண்ணியில்லை என்ற கெடுபிடிகள் அங்கே நடந்தது அவற்றையும் ஓரளவுக்கு நீதிபதி என்ற முறையில் மீட்டு எனது கடமையை புரிந்தேன் இறுதியாக எங்களுடைய திருமலையில் என்ற குழந்தை கடத்தப்பட்டு பாலியல் வல்லுறவுக்குட்பட்டு கொலை செய்யப்பட்டார் ஆறு வயது நான்கு பேர் கைது செய்யப்பட்டார்கள் நான்கு பேரையும் நீங்கள் சொல்லுவீர்கள் என்கவுண்டர் என்கவுண்டரில் அரசு என்ன மாதிரி சுட்டாங்களோ தெரியல காரணங்கள் சொன்னாங்க துவக்கை பறிக்க முனைந்த போது சுட்டுக் கொல்லப்பட்டார் துப்பாக்கி எடுத்து தர கூட்டி போகும் போது சுட்டுக் கொல்லப்பட்டார் என நாலு பேரும் அப்பொழுது நான் சொன்னேன் இது சுட்டுக் கொன்றது அநீதியானது அப்போது அவங்க மக்கள் சொன்னார்கள் சார் பத்து நிமிடத்தில் கேஸ் முடிஞ்சுது நீங்க விசாரிச்சா பத்து வருஷம் விசாரிப்பீங்க மக்களின் நிலையும் அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருந்துச்சு எதிர்ந்தாலும் கைது செய்யப்பட்டவனை அவர் எவராக இருந்தாலும் கைது செய்யப்பட்டவன் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பதை நான் நெருக்கமாக இருந்தேன் எமது விரிவான செய்திகளை டபிள் டபிள்யூ டாட்ஸ் நியூஸ் செவன் டாட் காம் என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்